மாகாண சபை ரத்து செய்யப்படுமா? சபையில் அனுர அரசிடம் சாணக்கியன் கேள்வி. மாவீரர் நாள் நினைவேந்தல் கைதுகள், பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழ்ப்பாணம் சென்னை விமான சேவை பயணிகளுக்கு முக்கிய அறிவித்தல். அனுர அரசை கவிழ்க்க நினைப்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் கிராம உத்தியோகத்தர்கள் பொதுமக்கள் முரண்பாடு, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சிஐடிக்கு அழைக்கப்பட்ட தமிழர் பகுதியைச் சேர்ந்த 60 வயது பெண். பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தும் அனுர அரசு, குற்றம் சாட்டும் எதிர்க்கட்சித் தலைவர். மாகாண சபை முறைமையை தொடர்பில் ஜேவிபியின் பிரதான செயலாளர் ரில்வின் சில்வா வெளியிட்டிருந்த கருத்துக்கு அனுர அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜேவிபியின் பிரதான செயலாளர் ரில்வின் சில்வா மாகாண சபை முறைமையை இல்லாதொழிக்கப் போவதாக பத்திரிகைகளுக்கு குறிப்பிட்டிருந்த விடயத்தை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினையாக கருத வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது குறுக்கிட்ட சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ராசமாணிக்கம் சாணக்கியன் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருப்பதாகவும் ஏனையோர் சொல்வதை கேட்டு முறையற்ற சந்தேகங்களை எழுப்ப வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். அதே நேரம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் இது விடயமாக ஜனாதிபதியிடம் கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக தெரிவித்த பிமல் ரத்நாயக்க ஜேவிபியின் பிரதான செயலாளர் ரில்வின் சில்வா அன்றி ஜனாதிபதியுடன் சந்திப்புக்கு ஒழுங்குபடுத்துவதாகவும் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடாத்தலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் நாளை நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால அறிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டி நாட்டை தேய்க்கிரையாக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த விடயங்களை இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை சந்தேக நபர்கள் முகப்புத்தகத்தில் வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் கடந்த சில நாட்களில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மருதானை, சுன்னாகம் மற்றும் பத்தேகம பிரதேசங்களைச் சேர்ந்த 28, 35 மற்றும் 45 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி முகநூல் ஊடாக பொய்யான விளம்பரங்கள் மற்றும் காணொலிகளை வெளியிட்டு தடை செய்யப்பட்ட அமைப்பின் செயற்பாடுகளை ஊக்குவித்தல் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பை தூண்டுதல் போன்ற குற்றங்களின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 120 மற்றும் 1978ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் 27வது பிரிவின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல்வாதிகளிலும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருவதுடன் அனுர அரசிற்கு கடுமையான அழுத்தங்களை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பான அறிக்கை நாளை சமர்ப்பிக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பலாலியில் அமைந்துள்ள சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக பயணிப்பவர்களுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனால் பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம் சர்வதேச நிலையத்தின் ஊடாக பயணிக்கும் பயணிகள் அங்குள்ள அதிகாரிகளால் ஏதாவது அசௌகரியங்களை எதிர்கொண்டால் தகவல் வழங்குவதற்கு 2 தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கமைய விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்கவின் 0774653915 என்ற இலக்கத்துக்கோ அல்லது வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தின் 0212219373 என்ற இலக்கத்துக்கோ தொடர்பு கொள்ள முடியும் என ஆளுநர் பயணிகளிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் சென்னை இடையேயான விமான சேவையை அலியன்ஸ் ஏஆர் விமான சேவை நிறுவனம் இடைநிறுத்தியுள்ளதாக அண்மையில் தகவல் வெளியாகியிருந்தது. தற்போது யாழ்ப்பாணம் சென்னைக்கான விமான சேவையை இண்டிகோ ஏஆர் நிறுவனம் மட்டுமே நடாத்தி வருவதனால் தினமும் இடம்பெற்று வந்த இரு விமான சேவைகள் ஒரு சேவையாக மட்டுமே இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசாங்கத்தை கவிழ்க்க முயற்சிக்கும் எதிர்க்கட்சிகள் எதிர்காலத்தில் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டி ஏற்படும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ரிதிமாலியத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், ஆட்சியை கவிழ்ப்பதாக கருத்து வெளியிடும் எதிர்க்கட்சிகளுக்கு வெளியே தெரியாவிடினும் அவர்களின் பணி தொடர்பான கோப்புகள் உள்ளிருந்து உருவாக்கப்படுகின்றன. இன்னும் 2-3 மாதங்களில் 1-2 வழக்குகள் நீதிமன்றத்திற்கு வரும். வழக்குகள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்புகள் வரும்போது அரசை கவிழ்க்க நினைப்பவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அரசை யாராலும் கவிழ்க்க முடியாது என தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அமைச்சர்களின் அனுபவமின்மையால் தற்போதைய அரசாங்கம் கோட்டபாயவின் அரசாங்கத்தை விடவும் விரைவில் கவிழும் அபாயம் காணப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார நேற்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உணவு வழங்கவில்லை என கிராம சேவையாளருடன் முரண்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் இருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பருத்தித்துறை கற்கோவளம் பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்த காரணமாக இடைத்தங்கல் முகாம்களில் சில குடும்பங்களுக்கு தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்களில் சிலர் குடும்பத்தினருக்கு நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை கிராம சேவையாளர் உணவு வழங்க மறுத்தமையால் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதனை அடுத்து கிராம சேவையாளர் பருத்தித்துறை காவல் நிலையத்தில் தனது கடமைக்கு இடையூறு விளைவித்தார்கள் என முறைப்பாடு செய்திருந்தார். இருவரிடமும் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் இருவரையும் நேற்று திங்கட்கிழமை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை கைது செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் முன்பாக நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையைச் சேர்ந்த 60 வயது பெண் ஒருவர் பயங்கரவாத குற்றத்தடுப்பினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் 4ஆம் திகதி விசாரணை இடம்பெறவுள்ளதாக அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எந்தவித காரணங்களும் குறிப்பிடாமல் விசாரணைக்கென அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இலங்கை காவல்துறையினர் மேற்கொள்ள வேண்டிய விசாரணையை பயங்கரவாத பிரிவை கொண்டு நடாத்துவது ஒரு அச்சுறுத்தும் செயல் என சமூக ஊடகங்களில் சிலர் கருத்துக்களை முன்வைக்கின்றனர். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்பதாக கூறிய தற்போதைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களை நசுக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சுமத்தியுள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாடாளுமன்ற வார சபை அமர்வு இன்றைய தினம் சபாநாயகர் அசோக ரங்வல தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி ஊடக வேட்டையில் ஈடுபடுவது நியாயமா? இவ்வளவு பெரிய ஆணையை பெறுவதற்கு சமூக ஊடகத்துறையிலிருந்து உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைத்தது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த சமூக ஊடக ஆர்வலர்கள் தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி வேட்டையாடப்படுகிறார்கள். நீக்கப்படும் என்று கூறப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தை நிறுத்துங்கள் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், உரமானிய விடயத்தில் இடம்பெறும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்துமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். ரணிலின் பாதையில் பயணிக்காது தேர்தல் மேடையில் கூறியவற்றை நடைமுறைப்படுத்துமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.